வணக்கம். Pattukkottai Life YouTube channel நேயர் பெருமக்களுக்கு 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2023 முடிந்து 2024 ஸ்டார்ட் ஆகிறது. 24 அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே 2 4, 2 சந்திரனுடைய ஆதிக்கம், 4 ராகுடைய ஆதிக்கம். சந்திரனும் ராகும் சேர்ந்து 2024 தன்னுடைய ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறது. அப்போது இந்த 2024 நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. 100க்கு 50% சுனாமியும் உண்டு, தென்றலும் உண்டு. இந்த மாதிரி இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு பிறங்கிறது. கன்னிராசி நேயர் பெருமக்களே, நம்ம ஒரு கணக்கு போட்டால் அது ஒரு கணக்கில் வருதே, ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் போகிறது ஒரு கணக்கு, நான் 100க்கு 50 மார்க் வாங்க போகிறோம், அவ்வளோதான் எழுதியிருக்கேன் தானே ஒன்றும் இப்போ இந்த தடவை சரியில்லைன்னு பார்த்தா அது 90ஐ தொடும். ஆச்சரியம். நம்ம கன்னிராசிக்கெல்லாம் அப்படி ஒரு நிகழ்வு வரும். இந்த தொழில் செஞ்சேன், அவ்வளோதான் எனக்கு லாபம் கிடைக்கும்னு நினச்சேன், எனக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிட்டு சாமி. நான் ஒரு கட்சி தலைவன், எனக்கு இவ்வளோ சீட்டு தான் கிடைக்கும்னு நினச்சேன், நான் இவ்வளோ சீட்டு கிடைச்சிட்டு அப்படிங்கிறப்பல எல்லாமே நன்மைகளை செய்ய இந்த 2024 உங்களை தயார் செய்து விட்டது. அப்போ கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் வீடு, அதாவது என்ன ஒரு புதுமையான வீடு நான் கட்டியிருக்கேன் சாமி, அதை அவர்கிட்ட கொடுத்துட போகிறேன் அப்படின்னு கூட வந்து என்கிட்ட கேட்பான், கொடுத்துருங்க அப்படின்ட்டு. அது உங்களுக்கு கிட்டும். அதை ஈஸியாக கூட நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி புதன் உங்களை தேடி வரப்போகிறது. புதனாலே பணம், புதன்னாலே வித்தை, புதன்னாலே ரகசியம், எப்படி வேணாலும் மாறும். புதன் மேஜிக், இதெல்லாம் புதன் தான். அது கன்னிராசி. அப்போ இந்த 2024 உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை ஆங்கில புத்தாண்டு அள்ளித்தரப்போகிறது. வாழ்த்துக்கள்.